பழைய யூதேயாவின் அந்த வெப்பமூட்டும் பகல் நேரம். பசுமை காடுகளோ இல்லை, நிழலின் ஆசைவோடும் அந்த நகர மக்கள் நெரிசலுடன் நிறைந்தது. நகரத்தின் வாசலில் அமர்ந்திருந்தான் ஒரு மனிதன், பார்வையற்றவன். அவனது பெயர் பர்த்திமேயு. பிறந்த நாளிலிருந்தே அவன் கண்கள் வெளிச்சத்தை கண்டதில்லை. உலகம் அவனுக்கு பிறவியே இருண்டது. அவனது வாழ்வு தினமும் ஒரே மாதிரியாக இருந்தது. வழிப்போக்கர்களிடம் பிச்சை கேட்டு தன் நாட்களை கழிப்பது. ஒவ்வொரு காலையிலும் அவன் தனது அப்பா தன்னை நகரின் வாயிலுக்கு அழைத்துச் செல்வார். இங்கே இரு மகனே என்றுவிட்டு சுவற்றடியில் அவனை அமர்த்துவார். பிறகு ஒரு சிறிய பாத்திரத்தை அவனது அருகில் வைப்பார். இதில்தான் மக்கள் கொடுப்பார்கள் என்று கூறி சென்று விடுவார். பர்த்திமேயுவின் காதுகள் மட்டுமேதான் உலகத்தை உணரக்கூடிய ஒரு வழி. வண்டியின் சுழலும் சத்தம், பசுக்களின் கத்தல்கள், குழந்தைகள் விளையாடும் குரல்கள், அவை அனைத்தும் அவன் வாழ்க்கையின் பாகங்களாகிவிட்டன. ஆனால் அவன் உள்ளத்திலே ஒரு ஆழ்ந்த ஏக்கம் இருந்தது. ஓர் நாள் என்னாலும் ஒளியை காண முடிந்தால் என்ன ஆகும்? அந்த நாளில் அவன் மற்ற நாட்களைப் போல் நகரின் வாயிலில் அமர்ந்திருந்தான். வெயிலின் வெப்பமும் தனிமையின் துக்கமும் அவனை குற்றமிட்டன. ஏன் தான் அவன் பிறந்த நாளிலிருந்தே இந்த நிலைக்குள் தள்ளப்பட்டான் என்பதை அவன் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்போது நாம் அவனது வாழ்க்கையை மீட்டு பார்க்கலாம். அவன் எப்படி இப்படி ஆனான், அவன் உள்ளத்தில் என்ன ஏக்கங்கள் இருந்தன, அவனது குடும்பம் யார் என்பதையும். பர்த்திமேயு பிறந்தபோது அவனது தாய் மற்றும் தந்தைக்கு மிகப்பெரிய சோகமாக இருந்தது. இவன் கண்கள் வேலை செய்யவில்லை என்று குரோமில் சொன்ன மருத்துவரின் வார்த்தைகள் தந்தை திமேயுவின் மனதை உருக்கியன. அந்த நகரத்தில் குருடாக பிறப்பது ஒரு தண்டனை போலவே கருதப்பட்டது. மக்கள் இவனது பெற்றோர் ஏதாவது பாவம் செய்திருப்பார்கள் என்று ஒழுக்கமில்லாமல் பேசுவார்கள். அவனது தாயின் கண்ணீர், தந்தையின் மௌனம், இவைகள் அனைத்தும் பர்த்திமேயுவின் வளர்ச்சியில் ஒரு கருங்கொடி போலவே இருந்தது. ஆனாலும் தாயார் எப்போதும் அவனை நம்பிக்கையுடன் வளர்த்தார். நீ ஒரு நாளில் பெரியவனாகப் போகிறாய் மகனே, தேவன் உன்னை விட்டுவிட மாட்டார் என்று அவன் காதில் அடிக்கடி சொல்லுவார். அவனுக்கு பள்ளிக்கூடம் என்ற வாய்ப்பு கிடையாது. அந்த காலத்தில் பார்வையற்றவர்களுக்கு கல்வி என்பதற்கே இடமில்லை. அவன் உலகத்தை காதுகளால் மட்டுமே அறிந்தான். அவன் காதுகள் இசையை நன்கு எடுத்துக்கொள்ளத் தெரிந்தது. புறாக்களின் சத்தம், இளங்குழந்தைகளின் சிரிப்பு, வியாபாரிகள் கூச்சல், இவை அனைத்தும் அவனுக்கு ஒரு உலகத்தை உருவாக்கின. அவனது உள்ளத்தில் ஓர் எளிமையான சித்திரம் தோன்றியது. ஆனால் அந்த சித்திரத்தில் நிறங்களும் ஒளியுமில்லை. ஒரு நாள் அவன் தாயார் திடீரென நோய்வாய்ப்பட்டு தம்மை விட்டுச் சென்றார். தந்தை மட்டும்தான் இப்போது அவனை சுமக்க வேண்டியவராக மாறினார். திமேயு ஒரு சாதாரண தொழிலாளி. நாட்கள் ஓடின. ஆனால் பர்த்திமேயுவின் நிலை மாறவில்லை. இளம் வயதிலேயே அவன் மக்களை நம்பிக்கையுடன் நோக்க முடியாத நிலையில் இருந்தான். ஆனால் ஏன் அவனது உள்ளத்தில் இழிவும் இல்லை, கோபமும் இல்லை? ஏனெனில் அவன் தாயின் வார்த்தைகள் அவனுக்கு நம்பிக்கையாக இருந்தது. தூண்டினாலும் தள்ளினாலும் தேவன் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டார். ஒரு நாளும் அவன் கேள்விப்பட்ட ஒரு பெயர். நகரத்தில் நடந்த பேச்சுக்களில் அவன் ஒரு புதிய பெயரை அடிக்கடி கேள்விப்பட்டான். இயேசு. நாசரேத் நாட்டைச் சேர்ந்தவர், வித்தியாசமான மனிதர். அவரிடம் விசித்திரமான ஆற்றல் இருக்கிறது. குருடர்களுக்கு பார்வை கொடுக்கிறார் என்று சொல்கிறார்கள் என்று மக்களிடையே உரையாடல் நடந்தது. அந்த ஒரு பெயர் பர்த்திமேயுவின் உள்ளத்தில் புது நம்பிக்கையை ஊட்டியது. இவன் யார்? உண்மையிலே குருடர்களுக்கு பார்வை கொடுக்கிறாரா அவன் உள்ளத்தில் தோன்றிய கேள்விகள் அவனை அமைதியாக இருக்கவிடவில்லை. ஒரு நாள் அருகிலிருந்த ஒருவர் அவரைப் பற்றி மேலும் கூறினார். அவர் ஒருவர் அல்லவா? அந்த கப்பர்நாகூம் நகரத்தில் ஒரு குருடனுக்கு பார்வை கொடுத்தவரா? ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் அந்தச் செய்தி வந்தது. அந்த செய்தியை கேட்டபோது பர்த்திமேயுவின் உள்ளம் துள்ளியது. அவன் இரவில் தூங்க முடியவில்லை. ஒரு நாள் அவரை சந்திக்க வேண்டும். என் கண்கள் ஒரு நாள் வெளிச்சத்தை காண வேண்டும். ஆனால் அவன் மனதில் ஒரே சமயத்தில் பயமும் இருந்தது. நான் யார்? இல்லை மகனே, இது பாவத்தால் அல்ல, தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறான். நம்மால் அதை இப்போது புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரு நாள் நீ அதை புரிந்து கொள்வாய். அந்த வார்த்தைகள் பர்த்திமேயுவுக்கு ஓர் உந்துதலாக இருந்தது. அந்தந்த காலங்களில் மக்களை ஆசீர்வதிக்க வருவதாக இயேசுவை பற்றிய செய்தி நகரம் முழுவதும் பரவியது. பர்த்திமேயு தனது முழுமனதாலும் கேட்டு வருவது இயேசுவின் பாதங்களில் சென்று விழுந்து, தயவு செய்து என் கண்கள் திறக்கும்படி செய்யுங்கள் என வேண்டுவதே. ஆனால் அவன் காத்திருந்தான். காத்திருப்பதே அவனது ஒவ்வொரு நாளின் அடிப்படை. நகரத்தின் வாசலில் அமர்ந்தபடியே அவன் உள்ளத்தில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை வளர்ந்தது. ஒரு நாள் அவர் இங்கே வந்தால், ஒரு நாள் என் வாயிலாக அவர் செல்ல வேண்டியிருந்தால், அந்த நாளிலாவது நான் வாய்ப்பு பெற வேண்டாமா? அந்த நாள் காலையில் பர்த்திமேயு வழக்கம்போல் நகரின் வாசலில் அமர்ந்திருந்தான். வெயிலின் வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அவன் மனதில் ஒரு பதற்றமும் எதிர்பார்ப்பும் இருந்தது. காரணம், அவன் கடந்த சில நாட்களாகவே கேட்டு வந்த செய்தி, இயேசு இன்று இந்த வழியாக நகரப்போகிறார். மக்கள் கூட்டம் நகரத்தில் அதிகமாகியது. வழக்கம் போல இல்லாத விதமாக பலர் ஒன்று கூடினார்கள். ஒருவர் சொன்னார், அவர் இதோ வரப்போகிறார். இயேசு நாங்கள் வாழும் நகரம் வழியாக கடந்து செல்கிறார். மற்றொருவர், நேற்று மட்டும்தான் அவர் ஒரு உடல் வலியால் முழுதாக முடங்கிய ஒருவரை நிமிரச் செய்தார். இந்த செய்திகளை கேட்டவுடனே பர்த்திமேயுவின் உள்ளம் நடுங்கியது. அவன் உள்ளத்தில் ஒரு குரல் தோன்றியது. இப்போது இல்லையென்றால் எப்போது? அவரை இப்போதே அழைக்காவிட்டால் இன்னும் வாய்ப்பு இருக்குமா? அவன் கைகளால் நிலத்தை தட்டினான். வழியே செல்வோர் கால் சத்தங்களை எண்ணினான். மெதுவாக கூட்டம் நெருங்கியது. பல்லாயிரக்கணக்கான காலடி சத்தங்கள். வியாபாரிகள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதனை நோக்கிச் செல்லும் அதிசயத் தருணம். பர்த்திமேயு கேட்டான், அங்கே என்ன நடக்குது? எதுக்குடா இவ்வளவு கூட்டம்? ஒருவர் பதில் சொன்னார், இயேசு நாசரேயர் இந்த வழியே வருகிறார். அந்த வார்த்தைகள் அவனை வேகமாக எழுப்பின. இப்போது அவனுக்கு இதுவே அவனது வாழ்நாள் முழுவதிலும் எதிர்நோக்கிய தருணம் என்பதை உணர்ந்தான். அந்த உச்சக்கணம் பர்த்திமேயு முழு குரலால் கத்தினான், தாவீதின் புதல்வனே இயேசுவே, என்மேல் இரக்கம் கொள்ளும். மக்கள் திரும்பிப் பார்த்தார்கள். சிலர் அவனை சிரித்தார்கள். சிலர் கடுப்பாக, அவரை அழைக்க வேண்டாம். ஆனால் பர்த்திமேயு அமைதியாகவில்லை. அவன் உள்ளத்திலிருந்த அந்த நம்பிக்கையால், அந்த அதிர்வால் அவன் மேலும் மேலும் கத்தினான், தாவீதின் புதல்வனே, என் மேல் இரக்கம் கொள்ளும். தாவீதின் புதல்வனே, என் குரலைக் கேளுங்கள். அவனது குரல் கூட்டத்தைக் கடந்து இயேசுவின் காதுகளில் விழுந்தது. இயேசு தனது நடைவை நிறுத்தினார். சத்தம் மௌனமானது. இயேசு தலை திருப்பினார். அந்த மனிதனை இங்கே அழைத்து வாருங்கள் என்றார் இயேசு. மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள்.
யாரோ ஒருவர் பர்த்திமேயுவிடம் வந்தார். ஏய், மனதை கவலையின்றி வைத்துக்கொள், எழுந்திரு, அவர் உன்னை அழைக்கிறார். இந்த வார்த்தைகள் பர்த்திமேயுவின் வாழ்நாளிலேயே கேள்விப்பட்ட மிக உயர்ந்த வார்த்தைகள். அவர் உன்னை அழைக்கிறார். அவனது உள்ளத்தில் வழிந்து வந்தது ஒரு விசித்திரமான கண்ணீர். தன்னை பார்க்காத பலரும் இப்போது தன்னை நோக்கி பார்க்கிறார்கள். அவன் உடனே தன் மேலிருந்த மேலாடையை எறிந்து அவனுக்குத் தெரிந்த எல்லா சக்தியையும் கூடி எழுந்தான். கையில் வைத்திருந்த தட்டையை கீழே போட்டு தடுமாறியபடியே இயேசுவை நோக்கிச் சென்றான். யாரோ அவனை பிடித்து அழைத்துச் சென்றனர். கண்கள் பார்க்காத மனிதனுக்கும் வெளிச்சம். இயேசு அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நீ என்னை நினைத்து கேட்க விரும்புகிறாய்? அந்த கேள்வி பர்த்திமேயுவை உளத்தில் கடைத்தது. ஆனால் அவனுக்கு பதில் தயங்கவில்லை. அவன் சிரத்தையுடன் கூறினான், தம்பி பார்க்கக் கொடுங்கள் ஆண்டவரே. இயேசு அவனை மெய்யாகவே பார்த்து அவனது மனநம்பிக்கையை உணர்ந்தார். பிறகு இயேசு அவனிடம் கூறினார், போ, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. அந்த நிமிடத்தில் பர்த்திமேயுவின் கண்களில் ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. மெதுவாக அவன் கண்கள் திறந்தன. அவன் முதன் முதலில் உலகத்தை பார்த்தான். ஒளியை, வண்ணங்களை, இயேசுவின் முகத்தை. அவனது உள்ளம் துள்ளியது. பார்வையற்றவனின் வாழ்க்கையில் ஒளி உண்டானது. தன்னுடைய முதல் பார்வை அது இயேசுவின் முகம்தான். அவனைச் சுற்றியிருந்த மக்கள் ஆச்சரியத்தில் உறைந்தார்கள். ஒரே கட்டத்தில் அனைவரும் தேவனை புகழ்ந்தார்கள். பர்த்திமேயு உடனே இயேசுவின் பின்னால் சென்றான். நான் இப்போது அவரை விட்டு பிரியமாட்டேன். அவரே என் ஒளி, என் வழிகாட்டி, என் இரட்சகர். அவனது வாழ்க்கை முழுவதும் மாற்றப்பட்டுவிட்டது. பார்வையை பெற்றவன் ஆனாலும் அந்த நாளில் அவர் பெற்ற மிகப்பெரிய வரம் அவருடைய நம்பிக்கையின் வெற்றி. பர்த்திமேயு கண்களை திறந்த அந்த தருணத்தில் உலகம் அவருக்கு தோன்றியது ஒரு பெரிய அதிசயமாக. ஒவ்வொரு வண்ணமும், ஒவ்வொரு முகமும், ஒவ்வொரு மரமும், அந்த சுழன்றாடும் நீல வானமும் அனைத்தும் அவனுக்கு புதிது. அவன் வாழ்க்கையில் இதுவரை பார்த்ததில்லாத உண்மையான ஒளியை அவன் கண்டு கொண்டான். அவனது கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அது துக்கத்தால் அல்ல, அது மகிழ்ச்சியின் நீரோட்டம். இனி நான் ஒளியில் நடக்கப் போகிறேன், இருளில் அல்ல. இயேசுவின் பின்னால் இயேசு நகரத்தை விட்டு கிளம்பினார். அவரை மக்கள் கூட்டம் தொடர்ந்து சென்றது. பர்த்திமேயு அவனது பழைய வாழ்க்கையை பின்விட்டு அவருடன் சென்றான். அவர்தான் என்னுடைய ஒளி, என் இரட்சகர். நான் அவரை விட்டு பிரிய மாட்டேன் என்றான். அவன் உள்ளத்தில் அந்த பயணம் பர்த்திமேயுவுக்கு பல புதிய அனுபவங்களை கொடுத்தது. பிறகு கண்ணை காண்பவர்களுக்கே தெரியாத விஷயங்களை அவன் முதன்முறையாக உணர்ந்தான். இயேசுவின் வார்த்தைகள், அவர் காட்டிய கருணை, அவர் தொட்ட ஒவ்வொரு உயிரும் அவன் மனதில் ஆழமாக பதிந்தன. பர்த்திமேயுவுக்கு உலகம் புதிது. வீட்டின் கட்டிடங்கள், மனிதர்களின் முகங்கள், மரங்கள், வானம் இவை அனைத்தும் அவனை மயக்கத்தில் ஆழ்த்தின. ஒரு பக்கத்தில் மகிழ்ச்சி இருந்தாலும் மற்றொரு பக்கத்தில் குழப்பமும் இருந்தது. ஒரு நாள் இயேசுவின் சீடர்களில் ஒருவர் அந்த குழப்பத்தை கவனித்தார். உனக்கு பார்த்ததெல்லாம் புதிதா என்று கேட்டார். ஆம் என்றான் பர்த்திமேயு. உலகம் முழுவதும் ஒரு கலைப்பெரும் ஓவியமாக இருக்கிறது. ஆனால் இதில் நான் எப்படி வாழ்வது என்று இன்னும் புரியவில்லை. அந்த சீடர் சிரித்துவிட்டு சொன்னார், நீ ஒளியை மட்டும் அல்ல, உண்மையையும் பார்த்திருக்கிறாய். அதில் நடக்க இயேசுவே வழிகாட்டி. ஒரு நாள் இயேசு தங்கியிருந்த ஊருக்குப் பக்கத்தில் பர்த்திமேயு தனது பழைய நகரமான எரிகோவிற்கு சென்றான். அவன் அங்கு சென்றபோது மக்கள் அவனை நம்பவே முடியவில்லை.
இதெல்லாம் உண்மையா? இது நம்ம பர்த்திமேயுதானா? அவனது பழைய நண்பர்கள் அவனை முதலில் நம்பவில்லை. குருட்டு பார்த்தவன் இப்போது ஒளியை பார்க்கிறான் என்பதே அவர்களுக்கு அதிசயமாக இருந்தது. அவன் அருகில் வந்து மெல்ல கூறினான், நான் தான் அந்த நகர்வாயிலில் பிச்சை கேட்டு வந்த பர்த்திமேயு. ஆனா இப்போ நான் பார்க்கிறேன், இயேசுவின் கிருபையினால். அவனது வார்த்தைகள் அங்கு இருந்தவர்களை வேளையில் அமைதியாக்கின. மக்கள் சிலர் உருகினார்கள், சிலர் கண்ணீர் விட்டார்கள். அவனது வாழ்க்கைதான் ஒரு சாட்சி. தேவனின் தெய்வீக செயல்களை விளக்கும் உயிருள்ள ஆதாரமாக அவன் மாறினான். பர்த்திமேயு தொடர்ந்து இயேசுவின் சித்தங்களை பார்த்தபோது ஒரு உண்மையை புரிந்து கொண்டான். கண்கள் பார்வையை வழங்கினாலும் மனதின் விழிப்பே உண்மையான காணுதல். ஒரு நாள் இயேசு சொன்னார், கண்ணுள்ளவர்களும் காண முடியாது, கண்ணில்லாதவர்களும் உண்மையை உணரலாம். அந்த வார்த்தைகள் பர்த்திமேயுவின் உள்ளத்தை நெரித்தன. நான் பழைய நாட்களில் பார்க்க முடியாவிட்டாலும் என்னுள் உண்மையை உணர்ந்தேன். அதுவே என் வாழ்வின் ஒளி. இப்போது என் கண்களும் உள்ளமும் ஒன்றாக இயேசுவை நோக்கி காட்சி கொள்கின்றன. காலை நேரங்களில் பர்த்திமேயு இப்போது சாலை ஓரமாக அமரவில்லை. மாறாக அவன் தேவனின் செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நகரங்களில் சென்று கொண்டிருந்தான். அவன் தனக்கே உரித்தான அனுபவத்தை பகிர்ந்து கொண்டான். நான் பார்வையற்றவனாக இருந்தேன். இருளில் வாழ்ந்தேன். ஆனாலும் நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. எனக்கு போதுமானது ஒரே ஒரு வாய்ப்பு. அவன் வந்து என் குரலை கேட்டது. அதுவே என் வாழ்க்கையை மாற்றியது. மக்கள் அவனை கேட்டனர், நீ யாரை பார்க்க விரும்பினாய்? அவன் சிரித்து பதில் சொன்னான், உலகத்தையே. ஆனா முதல் முறையாக கண்டது இயேசுவின் முகம். அதைவிட சிறந்த காட்சி வேறு இல்ல. உண்மையான பார்வை என்பது கண்களால் மட்டுமல்ல, உள்ளத்தால் உணரும் ஒளியுமே. பர்த்திமேயு பல ஆண்டுகளாக இந்த வார்த்தையை தொடர்ந்து எடுத்துரைத்தார். அவர் கண்கள் பார்வை பெற்ற நாள் அவர் வாழ்நாளின் திருப்பமாக மட்டுமல்ல, அது அவரது உள் உலகத்தை மாற்றிய நாள். யாரோ ஒருவன் பார்வையை பெற்றவன் என்று மட்டும் பர்த்திமேயுவை மக்கள் நினைத்தார்கள். ஆனால் பர்த்திமேயுவின் வாழ்க்கை அதற்கு மேல் உயர்ந்தது. இப்போதெல்லாம் அவரை பார்க்கும் மக்கள் சொல்வதெல்லாம் இது: அவர் கண்களை மட்டுமல்ல, உள்ளத்தையும் திறக்கச் சொல்லுகிறார். அவர் ஒவ்வொரு ஊரிலும் சென்று இயேசுவை பற்றி எடுத்துரைத்தார். அவர் மரித்ததை, உயிர்த்தெழுந்ததை, தன்னுடைய கண்ணை திறந்த உண்மையை கூறினார். சிலர் மனதில் உருகினர். சிலர் அவர் வழியைக் கடந்து தேவனை நம்பத் தொடங்கினர். சிலர் தங்களின் இருளில் இருந்து வெளியே வர ஆசைப்பட்டனர். ஒரு நாளில் ஒரு சிறிய கிராமத்தில் பர்த்திமேயு தேவனின் செய்தியை கூறிக்கொண்டிருந்தார். அங்கு சிலர் அவரது பக்கத்தில் சிறுவர்களை அழைத்து வந்தனர். ஒரு சிறுமி அவனை பார்த்து கேட்டாள், ஐயா, நீங்கள் கண்ணை காண முடியாதவரா? ஆம் குட்டி, நான் ஒளியில்லாமல் இருந்தவன். அப்போ இப்போ எதுக்கு இவ்வளவு மகிழ்ச்சி? பர்த்திமேயு சிரித்தார். குழந்தையின் கண்களில் பார்த்தபடி மெதுவாக பதிலளித்தார். ஏனென்றால் நான் நிஜமான ஒளியைக் கண்டேன். அந்த ஒளி என்னை முழுவதுமாக மாற்றிவிட்டது. அந்த குழந்தை வியப்பாக தலையாட்டினாள். பிறகு அவள் தாய் சொன்னாள், நான் என் குழந்தையை இங்கு கொண்டு வந்தேன். உங்களை பார்ப்பதற்காக அல்ல, உங்கள் வாழ்க்கையை உணரத்தக்கதாய் கூறுவதற்காக.
அந்த காலத்தில் இயேசுவின் சீடர்களையும் சாட்சியாளர்களையும் சிலர் விரட்டினர். சில இடங்களில் அவனை கல்லால் தாக்கினார்கள். ஆனால் பர்த்திமேயு சோரவில்லை. என்னை ஒளி வெளிச்சத்தில் நடத்தும் அந்த இயேசு, அவரை நான் எங்கேயும் விட்டு வைக்க மாட்டேன். அவர் பயந்து ஒளிந்தும் பேசவில்லை. அவர் மகிழ்ச்சியுடன் ஒளியை பகிர்ந்தார். அவரது முதிய காலத்தில் பர்த்திமேயு ஒரு சின்ன வட்டமடைய இருந்த வீட்டில் வாழ்ந்தார். அப்போது அவர் தேவனுக்காக வாழ்ந்த வாழ்க்கையின் நினைவுகளை எழுதத் தொடங்கினார். அது ஒரு கடிதம், எல்லா காலத்திலும் வாசிக்கத்தக்கதாக இருந்தது. நான் இருளில் இருந்தேன். குரல் கொடுத்தேன். அவர் என்னை கேட்டார். அவர் என் கண்களைத் திறந்தார். ஆனால் அதைவிடச் சிறந்தது, அவர் என் உள்ளத்தைக் கண்டார். வாழ்க்கை முழுவதும் நான் ஒரு சாட்சியாக வாழ்ந்தேன். ஒளி என்னுள் இருந்தது, அது என்னை வழிநடத்தியது. யாரும் இருளில் சிக்க வேண்டாம். அவர் ஒளி. அதை நீங்கள் அழைத்துக் கொள்வீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையும் பிறக்கும். பர்த்திமேயு வயதான போதும் மக்களுக்கிடையே சேவை செய்யத் தவறவில்லை. ஓர் இரவு அவன் அருகில் இருந்தவரிடம் சொன்னார், இப்போது என் கண்கள் சோர்வடைந்திருக்கலாம், ஆனால் என் உள்ளம் காட்சிப்படுத்துவது இன்னும் தெளிவாக இருக்கிறது. அவரது கடைசி வார்த்தைகள் இதுவாக இருந்தது. அவர் என்னை இருளில் இருந்து அழைத்தார். இப்போது நான் ஒளியினுள் சென்று விட்டேன். அந்த ஒளியில் நீங்கள் என்றும் நடந்திடுங்கள். பர்த்திமேயு கண்கள் பார்வை பெற்ற மனிதன் என்று மட்டுமல்ல, உள்ளத்தால் உண்மையை கண்டவன். தனது வாழ்நாளில் அவர் பகிர்ந்த நம்பிக்கை கண்ணுக்குச் செய்யும் சிகிச்சையை அப்பாற்பட்டது. நான் உங்களுக்குச் சொல்வது, பார்வை என்பது கண்கள் மட்டுமல்ல, உள்ளத்தால் உணரும் உண்மை. அவர் சென்று சேர்ந்த ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் தேவனின் அருள் பற்றியும் இயேசுவின் உயிர்த்தெழுதலும் பற்றியும் உண்மைகளை கூறினார். அவன் வார்த்தைகள் மனிதர்களின் இதயத்தைத் தொடும் ஒளியாய் மாறின. அவரது பணி எளிதானதல்ல. சிலர் நம்பவில்லை, சிலர் எதிர்த்து போராடினர். ஆனால் பர்த்திமேயுவின் ஒளி திமிர்த்தவில்லை. அவன் ஒளியோடு வாழ்ந்தது போல் சற்றே தடுமாறினாலும் மீண்டும் எழுந்தான். நீங்கள் இருளில் இருந்தாலும் ஒளியைத் தேடுங்கள், அது உங்களை விடாது. அந்த வார்த்தைகள் பலருக்கு வாழ்க்கை மாற்றத்தை தந்தன. பர்த்திமேயு தனது வாழ்க்கையில் பல புதிய நண்பர்களையும் சீடர்களையும் பெற்றார். அவர்களில் சிலர் கண்ணால் பார்வை இருந்தாலும் பர்த்திமேயுவின் உள்ள பார்வையை கற்றுக்கொண்டார்கள். அவர்களும் பின்னர் தேவனின் அன்பை பகிர்ந்து மக்களுக்கு உதவினர். அவரது வாழ்க்கை ஒரு ஒளி விளக்கு போல் திகழ்ந்தது. பர்த்திமேயு வயதான போது அவன் வாழ்க்கையின் நிறைவுக்கு வந்தான். ஒரு மெல்லிய குரலில் அவன் சொன்னது, நான் கண்கள் பார்வை பெற்றேன், ஆனாலும் என் உண்மையான பார்வை உள்ளத்தால் வந்தது. அது நீங்கா ஒளி. பர்த்திமேயுவின் இறுதி நாளில் கிராம மக்கள் அனைவரும் வந்து அவரை சுற்றி கொண்டு அவருடைய ஆவியை போற்றினர். அவரது சாட்சி அன்றையது போல் இன்றும் பரவி வருகிறது. பர்த்திமேயுவின் கதை நிறைவுக்கு வந்தாலும் அவரது வார்த்தைகள் மறைந்ததில்லை. அவரது செல்வாக்கு, பகிர்ந்த ஒளி மற்றவர்களிடம் பரவியது. அவரது பிறந்த ஊர், சுற்றியுள்ள கிராமங்கள், பின்னர் நகரங்கள் எல்லாம் அன்பு, விசுவாசம் மற்றும் ஒளியின் வட்டமாக வளர்ந்தன. ஒருவன் கண்ணை காண முடியவில்லை என்றாலும் அந்த ஒளி அவனை மாற்றிவிட்டது. அந்த ஒளி நீங்கள் அனைவரிலும் இருக்கிறது. பர்த்திமேயுவின் கதை நமக்கு சொல்லுவது என்ன? உண்மையான பார்வை கண்களால் மட்டுமல்ல, உள்ளத்தால் ஏற்படும். எந்த இருளிலும் ஒளி இருக்கலாம். அந்த ஒளியை கண்டுபிடித்து அதை பிறருடனும் பகிர்ந்தால் வாழ்க்கை மாறும். நம் நம்பிக்கையும் விசுவாசமும் வாழ்வின் மிகப்பெரிய ஒளியாக விளங்கும்.